ஒருத்தர் தன்னுடைய மகளுக்கு என்று அவரா விரும்பி ஒரு 100 பவுன் நகையை செஞ்சு போட்டு வச்சுக்கமா அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு, இது கூடுமா கூடாதான்னு கேட்கிறாங்க. விரும்பி கொடுக்கிற எல்லாமே மார்க்கத்துல கூடும். ஆனால் விரும்பி கொடுக்கிறது நெசமாக விரும்பி கொடுக்கிறதாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கக்கூடாது? இதை போடலன்னா மாமியாக்காரி பின்னி எடுத்துருவா அப்படிங்கிறதுக்கு கொடுத்ததாக இருந்தால் அது விரும்பி கொடுத்தது ஆகாது. இது போடாம அனுப்பணும்னு சொன்னா புகுந்த வீட்டுல மரியாதை இருக்காது என்பதற்காக கொடுக்கப்பட்டால் அது விரும்பி கொடுப்பதாக ஆகாது. விரும்பி கொடுக்கிறது என்று சொன்ன விரும்பி அவளுக்கு தான் கொடுக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? போட்டு போனோம்னா கொண்டாந்து வாங்கி வச்சுக்கிறோம் மாமியாக்காரி. ஒரு எனக்குன்னு ஒண்ணு தந்துட்டா அதுல அதிகாரி யாரு? நான் தானே. எனக்குன்னு இதை தந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க இதுல நுழையலாமா? இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன? பொண்ணுக்கு போறதெல்லாம் யாரு யூஸ் பண்றா? புருஷங்காரன் அவன் பாட்டுக்கு தாண்டா கொடுக்கணுமா? அது ஏன் கொடுக்கணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா லிர்ரிஜாலி நசீபுன் மிம்ம தசபு, ஆண்கள் சம்பாரிச்சது ஆம்பளைக்கு உரியது, பொம்பளை சம்பாரிச்சது பொம்பளைக்கு உரியதுங்கிறான். உங்க வாப்பா உங்களுக்கு தந்தா உங்களுக்கு உரியதா அவனுக்கு உரியதா? நீங்களா போனா அப்புறம் கஷ்டப்படுறான்னு விரும்பி கொடுத்தா அது வேற விஷயம். நடைமுறை என்ன இருக்குது? பொண்ணுக்குன்னு எதையெல்லாம் போடுறீங்களோ அதெல்லாம் என்னவா அவ தேவைக்கான், தேவைப்பட்டா எடுத்துக்கிடுவாங்களாம். அது ஒரு சேவிங் மாதிரி. உங்க கழுத்துல சும்மா ஃபார்மாலிட்டி கிடக்கு, அனுபவிக்கிறதுக்கு தான் நீங்க சொந்தக்கார ஆளு. எதுக்கு இல்ல? சரி, உங்களுக்குள்ளதானே, உங்களுக்குள்ள தந்தாச்சிங்க. உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் வருது, நீங்க என்ன பண்றீங்க? நம்ம தங்கச்சிக்கு அத்தா கஷ்டப்படுறாரு, நமக்கு போட்ட ஒரு 100ல ஒரு 50 கொடுப்போமே கொடுத்தா அங்க என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்க அத்தா 100 பவுன் நகை போடுறாரு, அதோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டீங்க. உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் உங்க அத்தா பண்ண போறாரு, அதுக்கு ஒரு 50 பவுன் தாமான்னு கேட்கிறாரு, நீங்களும் கொடுத்து போட்டீங்க. இப்ப என்ன நிலைமை? என்ன நடக்கும் உலகத்துல கேட்கிறேன். ஒண்ணு நடக்காதுங்கிறீங்களா? அழகா கொடுக்கணும். அப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தால் உங்களுக்கு உங்க அத்தா போட்டது ஓகே. நீங்க உங்க அத்தாவுக்கே திருப்பி கொடுக்கும் போது அந்த குடும்பம் உங்களை பிடிச்சி இருக்குன்னு சொன்னா அது பயந்து கொண்டு கொடுத்திருக்கிறார், அதான் அர்த்தம். விரும்பி தரல, அவங்க வந்து வேற ஒரு பேர்ல உங்களை காட்டி வாங்குறாங்க, நாங்க வாங்கல, உங்க பொண்ணுக்கு தானே, பொண்ணுக்கு போட அவனுக்கு அப்பனுக்கு தெரியாது சொல்லுவாங்க. யாரு உங்க பார்க்க போகும்போத உங்க பொண்ணுக்கு நீங்க போடுங்க, அது என்ன நீ சொல்றதுங்கிறேன். அவன் பொண்ணுக்கு அவன் போடுவான், அதே நீங்க என்ன இடையில போய் நீங்க கொடுக்கிற சிபாரிசு பண்ண போறீங்களா? அப்ப அந்த மாதிரி வாங்குறாங்க பாருங்க. அதெல்லாம் மார்க்கத்துல வந்துங்க எல்லாமே உண்மையா இருக்கணும், நடிக்க கூடாது.
நடிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நிஜமாகவே உங்க மகளுக்கு நீங்கள் கொடுத்தால், அது மகளுக்கு என்றே கொடுத்தால், எந்த நிர்பந்தம் இல்லாமல் கொடுத்தால், பயம் இல்லாமல் கொடுத்தால், மனம் விரும்பி மன முகப்பத்தோட கொடுத்தால் அது மார்க்கத்தில் தப்பு இல்லை. இப்படி கொடுத்தால் தப்பு, அவங்களுக்கு யூஸ் ஆகும், இந்த பேர்ல வாங்கி வச்சுக்கிருவாங்க, அது அவளுக்கு சொந்தம் கிடையாது, போட்டு பார்க்கலாமே தவிர தேவைப்பட்ட அவன் தான் எடுத்துக்கணுமா? அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் அம்மா அவங்க திருப்பி கொடுக்கணும்னா உன்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? புருஷன்ட்ட வந்து ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் பர்மிஷன் கேட்கணுமா? சொந்த பணத்துக்கு கேட்க தேவையில்லை. கேட்கணும்னு சொன்னீர்களே ஆனால் அது அவளுக்கு கொடுக்கல. பெண்கள் பேர்ல சொத்து வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அதனால அது உண்மையில கொடுக்கிறதா இருந்தால் தப்பு கிடையாது. அடிப்படை.